அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா ஸ்ரீ சக்கரை அம்மா ஆலயத்துக்கு போகலாம். இது எங்கே இருக்குன்னா கலாக்ஷேத்ரா ரோடுக்கும் பாம்பன் சுவாமிகள் ஆலயத்துக்கும் நடுவில் இருக்குது. யார் இந்த சக்கரை அம்மா அப்படின்னா இவங்க ஒரு பெண் சித்தர், அஷ்டமா சித்திகளும் கைவர பெற்றவர். இவங்களுக்கு இங்கே ஆலயம் எழுப்பினவங்க டாக்டர் நஞ்சுண்டராவ் அவர்கள். இவர் வந்து அம்மாவோட சக்கரை அம்மாவோட பிரதம சீடர். இந்த அம்மாவை பார்த்தாவே அமைதி மனசில் நிறைஞ்சிருக்கும், நினச்சதெல்லாம் நடக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் திருவண்ணாமலை தேவிகாபுரத்தில் இவங்க பிறந்தாங்க. சிறு வயதிலேயே திருமணமாகி இருபது வயதிலேயே அவருடைய கணவர் வந்து காலமாயிட்டாங்க. இவங்களுக்கு எப்பயுமே தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சிவநாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பல சித்தர்களின் ஆசிகளை பெற்றவங்க. கௌதம முனிவரின் சீடரான அடிமுடி சித்தர் முக்தி நிலை அடைவதற்கான வழிமுறைகளை இவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இவங்களோட இயல் பெயர் என்ன அப்படின்னா ஆனந்தாம்பாள். குணாம்பாள் என்ற சித்தர் ஆனந்தாம்பாளை தன் சிஷ்யையாக ஏற்றுக்கிட்டாங்க. லஹிமா என்னும் வானில் பறக்கும் வித்தியை இவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் இறக்கும் தருவாயில் தன் ஆன்மீக ஆற்றல் அனைத்தையும் ஆனந்தாம்பாளுக்கு குணாம்பாள் என்ற சித்தர் வழங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் வருஷம் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் Sakkarai amma தம் உடலை விட்டு நீங்கினாங்க. அவருக்கு அவருடைய சீடரான டாக்டர் நஞ்சுண்டராவ் அவரோட இடத்துலையே சமாதி எழுப்பி ஒரு ஆலயமும் எழுப்பியிருக்காங்க. இந்த கோயில் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த கோயிலில் தினமும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருக்குது.
கனகல்லும் நெகிழ்ந்து நெகிழ்ந்து முருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணைப்பதம் பணிவாம்.
இன்றைக்கும் ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு பாருங்கள்.
அடலருணை திருக்கோபுரத்தை அந்த வாயிலுக்கு வடவரில் சென்று கண்டு கொண்டேன். வருவார் தலையில் தட படன படு குட்டுடன் சர்க்கரை முக்கிய கை கட தட கும்ப களிற்றுக்கு இளைய களிற்றினையே வாரணத்தானே அயனை விண்ணோரை மலர் கரத்து வாரணத்தானே வகுத்து வென்றோன் மைந்தனை துவஜ வாரணத்தானே துணை நயந்தானே வயலரணை வாரணத்தானே திரை கொண்ட யானே வாழ்த்துவனே. நித்யானந்தமாகி நிஷ்கல சுரூபமாகி சக்தியாய் சுகமாய் சாணுவாய் உலகுக்கெல்லாம் சித்தியாய் முக்தியாய் திகழ் பரமார்த்தமாகி அத்தியின் உருவமான அண்ணலை பணிகோமே. எப்போதும் என் மனம் உன் இணை அழிதலை நாட சப்பற்கரிய உன்னை தினமும் நாங்கள் கொண்டாட இப்பிறவி பிணி இனி வராமல் போக தப்பிதம் இல்லாமல் சண்முகன் தனிப்பாட உந்தன் மனது வைத்தருள் புரிவாய்.
அத்தை கனி அப்பமோடு அவள் மகன் மற்பொரு திகழ் புய மலையானை அத்தை இபமாகி.
வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் சக்கரை அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.